என்கிற ஸ்தானத்துக்கு மிகச்சிறந்த உதாரணம். அவரை நேசியுங்கள், போற்றுங்கள். அவர்பால் அன்பும் கருணையும் கொண்டவராக இந்த சமூகத்தில் நீங்க அறிவித்து, நீங்கள் இருவரும் ஆறத் தழுவுகிற காட்சியின் மூலமாக அத்தனை அவதூறுகளையும் அடியோடு அழித்துவிட்டு புதிதாக ஒரு புறப்பாடு, ஒரு பயணத்தை தொடங்குங்கள். இந்த சமூகம் அறிந்து மகிழத்தக்க அளவில். அரசியலை நீங்க ஜெயிங்க, தோக்குங்க, நீங்க அரசியலில் சீட்டு பிடிங்க, பிடிக்காம போங்க, அது வேற. ஆனால் இந்த சமூகத்தினுடைய காலகால கட்டமைப்பு தந்தையினுடைய அபச்சொல்லை ஒரு புள்ள பெறக்கூடாது. அது நீங்க எவ்வளவு காலம், நாளைக்கு நீங்க பிரதம மந்திரியா ஆயிட்டா கூட இந்த வார்த்தை நின்றுடும். அவங்க அப்பா வந்து கடைசி காலத்துல படாத பாடு படுத்திட்டான்ப்பா. பெரிய அதிகாரியா இருப்பான், அப்பாவுக்கு சோறு போடாம விடுதியில தங்க வச்சவனுக்கு எவ்வளவு அவதூறு நம்ம சொல்றோம், அவர்களை எவ்வளவு இகழ்கிறோம். அது மாதிரி நாளைக்கு உங்களுடைய பெண்கள் வந்து அரசியலில் ஒரு பெரிய நிலை அடையலாம். இது எல்லாத்துக்குமே அடித்தளமாக அமைய வேண்டியது பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம். அதனால அதை வந்து வருகிற ஜூலை இருபத்தைந்து தந்தையாருடைய பிறந்த நாளுக்கு முன்பாக நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு முடிவை அறிவிக்க வேண்டும். அது வந்து ரொம்ப சாதாரணம். உங்களுக்கு இருக்கக்கூடிய விசாலமான மனோ இயல்பு, அன்பான உங்களுடைய குண நலன்களெல்லாம் உங்களுடைய நண்பர்கள் எம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் மீது அன்பு கொண்டவர்கள் அதில் ஓரிருவர் எம்மோடு நெருக்கமான நட்பில் உள்ளவர்கள். அதனால் உங்களை நான் ரொம்ப நன்கு அறிவேன். உங்களுக்கு உற்றதொரு சகோதரனைப் போல சொல்கிறேன். அவரை வந்து அவருடைய வயிற்றெரிச்சலும் அவருடைய சாபமும் அவருடைய பழிச்சொல்லையும் சம்பாதித்து கொண்டு எந்த ஒரு ஸ்தானத்தையும் நாம் அலங்கரிப்பது பயனற்றதாக போய்விடும். அவரிடம் போய் நீங்கள் சரணாகதியாக நின்று விடுங்க. அது வந்து அனைத்தையும் வென்று விட முடியும். நீங்கள் நில்லுங்க, உங்க உங்க தலையில மகுடம் அமரும். ஒரு மா அசாத்தியமான வெற்றியை நீங்கள் சந்தித்த ஒரு நிலை கிடைக்கும்.